ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த பீட்டர் ப்ரோல இருக்கிற Canadian M A P aviation academy, அதாவது வான் பரப்பியல் கல்வி கூடத்துக்கு போனேன். நீங்கள் வலவன், அதாவது பைலட் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதோட அடித்தளத்தை இங்கே நீங்கள் போட்டுக்கலாம், அதாவது இங்கே நீங்கள் படிச்சுக்கலாம். நம்ம பிரபானா நம்மளை அன்போட வரவேற்று இந்த விமான கொட்டில கூட்டு போனார், அதாவது பிளேன் கராஜுக்கு. எந்த கடவுளே, இது வரைக்கும் ஞான் இது போன்ற விமானத்தை இவ்வளோ கிட்டக்க கண்டுட்டு இல்ல, இதுவே முதன்முறை. இங்கே நீங்கள் வணிக வலவன், அதாவது கமர்ஷியல் பைலட்டு, இல்லைன்னா அந்த ரங்க வலவன். <laughs> இல்லைங்க, இது தனியார் வலவன், அதாவது பிரைவேட் பைலட்டுக்கும் நீங்கள் படிக்கலாம். இங்கே இந்த விமானத்தில் தான் நாங்கள் இன்றைக்கி பறக்க போகிறோம். அதுக்காக அண்ணன் இன்னைக்கு பாதுகாப்பு சோதனையெல்லாம் பண்ணார். ஒரு நாள் என்ன பறந்து படித்து கிழிக்க போகிற அப்படிதான் கேட்குறீங்க. இந்த ஒரு நாள்லாம் ஒன்றும் கிழிக்க முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு வலவன் ஆகணும் அப்படின்னு ஆசை இருந்தால் ஒரு நாள் இது எப்படி இருக்கும் அப்படின்னு நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து கற்றுக்கலாம்ப்பா. உங்களுக்கும் சிறகு விரிச்சு பறக்கணும், ஆஹா சிறகு இருக்கிற அந்த விமானத்தை இயக்கணும்னு ஆசை இருந்தால் இங்கே வந்து பாருங்க. ரொம்ப நாளாக என்னோட வீரத்தை இந்த விமானத்துக்கிட்ட காட்டணும்னு ஆசை, அதை எப்படியாவது இழுத்து பார்த்தணும்னு தோணுச்சு பாருங்க. இன்னைக்கு தான் அது வாய்ப்பு கிடைச்சது. அணில் ஆமைகளை மனசுல நினைச்சிட்டு இழுத்தம் பாருங்க, வந்துருச்சு. விமானத்தை சொன்னம்பா. இந்த மாதிரி விமானங்களை இழுக்கிறது இவ்வளவு எளிதுன்னு நினைச்சு கூட பார்க்கல. இந்த மாதிரி இழுக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியாது, ஆனா பறக்கிறதுக்கு நிச்சயமா வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சிறு விமானத்துல தான் நான் வந்து இந்த விண்வெளி விளையாட்டை பண்ணிருக்கிறேன், அதாவது ஸ்கை டைவிங் பண்ணியிருக்கிறேன். ஆனா ஓட்டுநர் இருக்கையில உட்கார்ந்ததில்ல, இதுதான் முதல் முறை. சரி வாங்க போய் உள்ள உக்காருவோம் அப்படின்னு போய் உள்ள போய் உக்காந்தம்பா. அது உள்ள ஏறணும்னு நான் பார்த்தது இந்த யோக்கு, அதாவது நுகத்தடி. இது நம்ம மகிழ்வுந்துல இருக்கிற மாதிரி திசை திருப்பி. சரி இப்ப பறக்க தயாராகும் அப்படின்னு கதவை முன்ன அண்ணன் வந்து ஏறி உக்காந்தாரு. முதல்ல இந்த பாதுகாப்பு இருக்கை பட்டையை போட்டோம். அப்புறம் தகவல் கேள்பொறி, அதாவது கம்யூனிகேஷன் ஹெட்ஃபோன்ஸ். அண்ணன் எதையோ படிச்சிட்டு இருந்தாரு, ஒருவேளை இப்பதான் படிக்கிறாரோ. அப்புறம் அந்த எந்திரத்தை தொடங்கினாரு, பல சோதனைகளை செஞ்சாரு. ஒரு சிறு விமானத்துக்குள்ள பெரும் விஷயங்கள்லாம் இருக்குதேப்பா. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கே ஒரு செயற்கை நுண்ணறிவு உதவியாளர் தேவை போல இருக்குது. எல்லா சோதனையும் முடிச்சுட்டு வண்டி ஒரு வழியா கிளம்ப ஆரம்பிச்சது. ஆனா சரியான பருவநிலைப்பா. கதிரவன் கண் பார்வையில நீளமான அந்த வானத்துல விமானி கோலத்துல நான் பறக்க போறேன்னு நினைக்கும் போதே ஒரே குஷியா இருந்தது. இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு பீதி, அண்ணன் எப்படியாவது பத்திரமா என்ன கொண்டு வந்து திருப்பி சேர்த்துருங்கண்ண அப்படின்னு மனசுக்குள்ள பீதி இருந்தாலும் அது பல்லுக்கு மேலே ஒழிச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே கிளம்பணும். இந்த விமான பயணம் அப்படின்றது மற்ற பயணங்கள் மாதிரி கிடையாதுப்பா. சாவியை போட்டோமா சம்மனு கிளம்பணுமான்னு இல்லாம இது வந்து பல அனுமதி பெற்று தான் மேலே ஏறணும் போல இருக்குது. ஒரு வழியா நமக்கும் அனுமதி கிடைச்சிச்சு. இந்த விமானம் அலேக்கா வானத்துல பறந்துக்குச்சு. இதுதான் வாழ்க்கையில முதன் முறை இந்த மாதிரி விமான இருக்கையில உட்காந்து இந்த மாதிரி ரசிச்சுட்டு போறது. மேல போக போக பீதி இருக்கத்தான் செஞ்சது, அதுக்கப்புறம் பழகிருச்சு. மேல இருந்து பாக்கிறதுக்கு காட்சிகள்லாம் அருமையா இருந்ததுப்பா. அப்புறம் அண்ணா இதுக்கு இது அதுக்கு அது நிறைய சொல்லி கொடுத்துட்டே இருந்தாரு. நாமெல்லாம் தர மேலே தாறுமாறா படிக்கிறதுக்கு அஞ்ச மாட்டோம், வான்வெளியில வட்டமிட்டு படிக்கிறதுக்கு அஞ்சுவோம், சிறப்பா கத்துக்கிட்டோம்ல. பொறவு நுகத்தடியை நீயே கட்டுப்படுத்து அப்படின்னு நம்ம கிட்ட கொடுத்துட்டாரு. விசையுந்தா இருந்தாலும் சரி, விண்ணில் பறக்கிற விமானமா இருந்தாலும் சரி, ஒரு கை பார்க்கணும்ல. முதன் முறையா விமானத்தை இயக்குன அனுபவம் வித்தியாசமா இருந்தது. அப்புறம் கட்டுப்பாட்டை அவர் எடுத்துக்கிட்டாரு, விமானத்தை தரை இறக்குனாரு. நாங்க ரெண்டு பேரும் வெற்றிக்குறிய போட்டுக்கிட்டோம். அடேகப்பா, இப்பதான் உயிரே வந்தது. ஒரு சிறப்பான தரமான சம்பவம்ப்பா.